அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல ஒரு காரக்குழம்பு தான் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் 50 கிராம் மொச்சப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து இந்த கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஹார்ட் மாதிரியே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது கத்திரிக்காய் வந்து. அடுத்து வந்து இந்த வாழைக்காய் வந்து இப்போ கட் பண்ணிடலாம். இந்த வாழைக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மெல்லிசாவே கட் பண்ணிக்கணும், ரொம்ப பெருசாக வேண்டாம், மீடியம் சைஸோடி கொஞ்சம் கம்மியாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹார்ட் கத்திரிக்காய் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ கத்திரிக்காய் இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து இதையும் நீள நீளமாட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க கத்திரிக்காயும். இப்போ இதையும் கட் பண்ணியாச்சு. கத்திரிக்காயையும் அதே மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து நான் வந்து 3 கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் 3 கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து தக்காளி, இந்த பெரிய தக்காளி ஒன்று, அந்த சின்ன தக்காளி, இந்த பெரிய இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு அந்த சின்ன தக்காளியில் வந்து பாதி மட்டும் எடுத்துகிட்டு பாதியை வந்து வச்சிடலாம். அது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு தேவைப்படும், அதனால் அதில் பாதியை வந்து நான் வச்சிடுறேன். இப்போ இந்த தக்காளியை, பெரிய தக்காளியும் கொஞ்சம் சின்ன தக்காளியில் ஒரு பாதியும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை வச்சிடலாம். அடுத்து வந்து அதேமாதிரி ஒரு சின்ன வெங்காயம், இதுலேயும் பாதி வெங்காயம் தான் நான் சேர்த்துக்க போகிறேன். இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வேக வச்சுக்கணும். இதை வந்து அடுத்து வந்து இந்த மொச்சப்பருப்பை வந்து 50 கிராம் எடுத்துருக்கோம்னா இதை வந்து ஒரு குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வெந்துடக்கூடாது, முழுசாகவே இருக்கணும் வேக வச்சாலும். அந்த மாதிரி நான் வந்து ஒரு 2 விசில் வச்சேன், அவ்வளோதான். அடுத்து வந்து இந்த காய் வந்து வேக வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த காய் நல்லா வேகட்டும். அடுத்து வந்து ஒரு மசாலா வந்து அரைச்சிடலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்துருக்கேன். அதில் அந்த பாதி வெங்காயம் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பாதி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து அந்த பாதி தக்காளியும் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும். இந்த அளவு தேங்காய் போதும். சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து 3 வரமிளகா, 3 காஷ்மீர் வத்தல் இதையும் சேர்த்துக்கிறேன் இப்போது. அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வந்து மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து வந்து குழம்பு பார்க்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா வெந்துட்டு வருது. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு இது பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும் குழம்பு வந்து. தண்ணி வந்து இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். இது வந்து கெட்டியாக நல்லா திக்காக வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் வந்து காரம் வந்து இவ்வளோ தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இதில் வந்து அவிச்சு வச்சுருக்கோம் பார்த்திங்களா மொச்சை பருப்பு, அது அந்த பருப்பை வந்து சேர்த்துக்கிறேன். பருப்பு இந்த மாதிரி தான் வெந்திருக்கணும், ரொம்ப வேக வச்சிடாதீங்க. ரொம்ப வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது, குழம்பும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி முழுசாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை வந்து போட்டுக்கிறேன். இது வந்து மீன் குழம்பு டேஸ்ட்டில் நல்லா இருக்கும் குழம்பு வந்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ குழம்பு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் குழம்ப வந்து நான் வந்து இறக்கிடுறேன். இப்போ குழம்ப வந்து இறக்கிடலாம். குழம்ப இறக்கிட்டு இப்போ தாளிச்சிடலாம் குழம்ப வந்து. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெங்காயம், பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த புளிக்குழம்புல சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்றதா இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். அடுத்து வந்து கருவேப்பிலை.
அடுத்து வந்து இந்த வெங்காயம் வந்து ப்ரௌன் கலரில் ஆகணும், அந்த மாதிரி பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கொஞ்சம் மட்டும் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா பூண்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு குழம்புல வந்து இந்த தாளிப்பை வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் வாழைக்காய் மொச்சை பருப்பு காரக்குழம்பு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.